Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாவட்ட வாரியாக ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் 12th pass பண்ணியிருந்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் டிப்ளமோ, டிகிரி எது படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15,240 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ இருக்கும். அண்ட் அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் 6/5/2025 அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். பட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாபோட official notification and application download பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக அதோடைய அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வந்துடுவீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்காக வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. அண்டு இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 6/5/2025 அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழவே கொடுத்துருக்காங்க. இதில் 244 கேபின்னு இருக்குது இல்லைங்களா, அதில் நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து டவுன்லோட் ஆயிரும். இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இது டேரெக்டாக எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து தான் உங்களுக்கு வந்திருக்கு. குழந்தை நலன் மற்றும் சிறப்பு சேவைத்துறை மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகு திருநெல்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா உதவியாளருடன் கலந்த கணினி இயக்குனர் பணியிடம் வந்து காலியாக இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க குழந்தை பாதுகாப்பு அலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேகன்சிஸ் வந்து காலியாக இருக்குது. இதில் எப்படி வந்து உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடி முக தேர்வு மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு எந்த விதமான எக்ஸாம் எதுவுமே கிடையாது. அண்ட் இதில் ஒரே ஒரு பணியிடங்கள் மட்டும்தான் காலியாக இருக்குது. அண்டு இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12th வந்து நீங்கள் மஸ்ட்டாக வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கணினி படிப்பில் வந்து டிப்ளமோலேருந்து ஏதாவது ஒரு கணினி படிப்பு வந்து நீங்கள் சான்றிதழ் வந்து கண்டிப்பாக வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கான மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 13,240 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் அலவன்ஸ் இந்த மாதிரி ஹெச்ஆர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 15,240 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் இன்க்ளூடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அலவன்சஸ் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் இந்த ஜாபுக்கான ஃபுல் டீட்டெயிலை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா www.tirunelveli.nic.in அது சர்ச் பண்ணினாலே போதும், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலே வந்து கொடுத்துருவாங்க.
இவங்க கொடுத்துருக்கிற அந்த அப்ளிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா 6/5/2005 அன்னைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாகவோ அல்லது போஸ்ட் மூலியமாகவோ நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி போஸ்ட் மூலிமா அப்ளை பண்ணுறதுக்கோ அல்லது நேரடியாக அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த 123 நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் திருநெல்வேலியிலேருந்து உங்களுக்கு வந்து டைரெக்டாக இந்த அஃபிஷியல் ஒரிஜினல் நோட்டிஃபிகேஷன் வந்து அப்லோட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் பின்பற்றவே போதும். அண்ட் இதுக்கான அப்ளிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்லேயே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட் அப்படின்னு சொல்லிட்டு கீழேவே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணால் போதும், நமக்கான இந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்டோடைய பேர் அண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இப்போ இருக்கிற ரீசெண்டாக இருக்கிற பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்ட சொல்லியிருக்காங்க. அண்டு உங்களுடைய யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுடைய நேம், அதாவது அப்ளிகண்ட்டோட நேமு, உங்களுடைய ஃபாதர் நேமோ அல்லது ஹஸ்பண்ட் நேமோ நீங்கள் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்டிருக்காங்க. அண்ட் ஏஜ் லிமிட்டை வந்து பார்த்தீங்கன்னா 1/5/2025 அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் 42 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். உங்களுடைய நேட்டிவ் டிஸ்ட்ரிக் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. அண்ட் உங்களுடைய மேரேஜ் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் அன்மேடா இல்லை மேரிடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்னவோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அண்ட் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க. இன்க்ளூடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பின்கோடோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய மெயில் ஐடி அண்ட் எஜுகேஷனோட குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து மஸ்ட்டாக வந்து 12th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நீங்கள் அடிஷ்னலாக குவாலிஃபிகேஷனில் நீங்கள் எது படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அண்டு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பெருசாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்றத கேட்கல. நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து முன்னுரிமை தரப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் செல்ஃப் அட்டஸ்டடில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனில் முன்னாடி இருந்தாலும் அண்டு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தாலும் அண்டு பென்ஷன் சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலும் உங்களுக்கு வந்து முன்னுரிமை தரப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கான நாலேஜில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அண்டு சிக்னேச்சர் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? உங்களுடைய டேட் அண்ட் பிளேஸை வந்து கொடுத்துட்டு நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறது இது ஒன்று தான். எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய சிக்னேச்சரோ அல்லது உங்களுடைய டேட் அண்ட் பிளேஸை வந்து நீங்கள் ஃபில் பண்ணாமல் விட்டுறீங்க. அப்படி ஃபில் பண்ணாமல் விட்டால் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே பண்ணிவிட்டு இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸில் வந்து நீங்கள் போஸ்ட் மூலியமாகவோ அல்லது நேரடியாகவோ, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, போஸ்ட் மூலியமாகவோ அல்லது நேரடியாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ காய்ஸ், இதே மாதிரி தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க மாவட்டத்துலேயும் இந்த மாதிரி வேக்கன்சிஸ் வந்து நிறையவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்காக நிறைய வேக்கன்சி வந்து விட போகிறாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து உடனுக்குடனே அப்டேட் வந்து பண்ணிடுவோம். அதனால் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருங்க. ஸோ வந்து சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருங்க. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். 10th 12th படித்தவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு கூட சொல்லலாம், சரிங்களா? இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். So guys, thank you.